billa படம் சமயத்தில் பேட்டி கொடுப்பது, மீடியாக்களை சந்திப்பது என நடிகர் அஜித் திடீரென தனது படத்துக்கு பெரிய அளவில் ப்ரமோஷன் செய்ய ஆரம்பித்தது அந்த படத்தில் தான். ஆனால் அதுவே கடைசியாகவும் மாறிவிட்டதுதான் அஜித் ரசிகர்களை வேதனையடைய செய்துள்ளது. படத்தின் ப்ரமோஷனுக்காக பிரஸ்மீட் வைக்கல, இது நான் பண்ண ப்ராமிஸ். மூணு வருஷத்துக்கு ஒரு முறை பத்திரிகையாளர்களை சந்தித்து என்னுடைய வெற்றிக்கும் தோல்வி நேரங்களிலும் உறுதுணையாக இருந்த உங்களுக்கு ஒரு நன்றி செலுத்தும் நிகழ்ச்சியாகவே இதை நடத்தி வருகிறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அதன் பின்னர் பதினாறு ஆண்டுகளாகியும் இன்னமும் அஜித் எந்த ஒரு பிரஸ்மீட்டையும் வைக்காதது ஏன் என்கிற கேள்வியை தற்பொழுது அந்த வீடியோ அஜித் ரசிகர்களால் வைரலாக்கப்பட்டு வரும் நிலையில் எழுந்துள்ளது. நான் ஒரு பிரைவேட் பர்சன் என அந்த பிரஸ் மீட்லேயே சொல்லும் அஜித், சிலர் தங்கள் படங்களுக்கு ப்ரமோஷன் பண்ண நினைப்பார்கள், ஆனால் எனக்கு அதில் பெரிதாக விருப்பமில்லை. ரசிகர்கள் தங்கள் நேரத்தை தங்களுக்காக மட்டுமே செலவிட வேண்டும் என்று தெளிவாக பேசியுள்ளனர். இத்தனை பிளாப் கொடுத்த பின்னரும் எனக்காக ரசிகர்கள் இருப்பதே ஆச்சரியம்தான். இதே மற்ற நடிகர்களுக்கு என்றால் இந்நேரம் காணாமல் போயிருப்பாங்க. அந்த ரசிகர்களுக்கு எப்பொழுதும் கடமைப்பட்டுள்ளேன் என அஜித் கூறியுள்ளார். மீண்டும் அஜித் இது போல ஒரு பிரஸ்மீட் வைத்தோ அல்லது விடாமுயற்சி ரிலீஸின் போது ஆடியோ லான்ச் வைத்து பேசினால் அதற்கு இணையாக வேறு எதுவும் இருக்காது என அஜித் ரசிகர்கள் விருப்பம் தெரிவித்துள்ளனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.